வணக்கம். நிலவன் டிவி செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் லட்சுமி. ஒரு நபர் கமிஷன் போதாது, சிபிஐ விசாரணை மட்டுமே அவசியம். டாக்டர் ஐசக் ஐயா வலியுறுத்தி பேச்சு. ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் தலைமையிடமாக கொண்டு அகில இந்திய ஜனநாயக மக்கள் கட்சி செயல்பட்டு வருகிறது. இக்கட்சியின் தலைவர் டாக்டர் ஐசக் ஐயா செய்தியாளர்களை சந்தித்தார். அப்பொழுது அவர் கூறியதாவது: கடந்த வாரத்தில் கரூர் தவெக பொதுக்கூட்டத்தில் 41 மனித உயிர்கள் பலியானது. இதற்கு 3 நபர்கள் பொறுப்பேற்க வேண்டும். முதலாவது அரசு, மற்றொருவர் காவல்துறையினர், தமிழக வெற்றிக் கழக கட்சியினர். ஏனெனில் 27,000 பேர் கூடியிருக்கின்ற நேரத்தில் போதுமான பாதுகாப்பை கொடுக்க காவல்துறை தவறிவிட்டது. அதேபோல் தவெக கட்சியினரும் தங்கள் கட்டமைப்புகளை ஒழுங்குபடுத்தியிருக்க வேண்டும். எல்லோரும் கவனக்குறைவாக இருந்துவிட்டதால் மிகவும் மோசமான சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டு விட்டது. ஆகவே உண்மை நிலையை அறிய வேண்டுமென்றால் ஒரு நபர் கமிஷன் மட்டும் போதாது, சிபிஐ விசாரணை மட்டுமே அவசியமானது. அப்பொழுதுதான் உண்மை நிலவரம் வெளிச்சத்துக்கு வரும். இனி வருங்காலத்தில் தவறுகள் நடைபெறாத வண்ணம் இது வழிவகுக்கும் என கூறினார். நிலவன் டிவி செய்திகளுக்காக செய்தியாளர் ரவி.
இவ்வளோ பெரிய 27,000 மக்கள் கூடியிருக்கிற சூழ்நிலையில் அந்த இடத்துல ஒரு குறுகலான இடத்துல இவ்வளோ பேர் கூடுவதற்கு அனுமதிக்கப்பட்டிருப்பதே தவறு. இரண்டாவதாக காவல்துறை அதிக கவனத்துடன் இருந்திருக்க வேண்டும். மற்ற மாவட்டங்களில் பரப்புரை நடந்தது போல இங்கேயும் நடக்கும். காவல்துறையும் அரசும் கண்டு கொள்ளாமல் குறைவற்ற ஒரு பாதுகாப்பு இருந்ததே காரணம். ஆகையினால இது விரிவான ஒரு அறிக்கைக்கு வேண்டும். ஒரு நபர் கமிஷன் நியமித்திருந்தாலும் இவ்வளவு பேர் இழப்பிற்கு இவ்வளவு கூட்டத்தையும் விசாரிப்பதற்கு ஒரு நபர் கமிஷன் போதாது. இதை சிபிஐ விசாரிக்க வேண்டும். ஏனென்றால் பலவிதமான கருத்துக்கள் பொதுமக்கள் ஊடகத்தின் வாயிலாய் வருகிறது. அதை நம்ப முடியவில்லை. உண்மைத்தன்மை அறிய வேண்டுமென்றால், மக்களுக்கு தெரிய வேண்டுமென்றால், தலைவர்களும் அறிந்து கொள்ள வேண்டுமென்றால் முழுமையான சிபிஐ விசாரணை வெகு விரைவாக முடிக்கப்பட்டு அதன் அறிக்கையை கொடுக்க வேண்டும். அப்பொழுதுதான் பொதுமக்களும் அரசியல் தலைவர்களும் ஏற்றுக்கொள்வார்கள். அதை பிரதமர் முதல்வர் வருவது போல் அவர்களுக்குரிய பாதுகாப்பை கொடுப்பது போல், இதுபோல ஒரு பிரபலமான நடிகர்கள் தெருவழியாய் பிரச்சாரத்துக்கு வரும்போது மிகுந்த பாதுகாப்பினையும் பொதுமக்களுக்கு உயரிய பாதுகாப்பினையும் இரண்டடுக்கு பாதுகாப்பினையும் கொடுக்க வேண்டும் என்று அகில இந்திய ஜனநாயக மக்கள் கட்சி சார்பாக கேட்டுக்கொண்டு, அதே நேரத்தில் ஆழ்ந்த துயரத்தையும் தெரிவித்துக் கொள்கிறோம். பிள்ளைகள் அனாதைக்கு ஆக்கப்பட்டனர், குடும்பங்கள் அனாதையாக்கப்பட்டது. எவ்வளவு பணம் கொடுத்தாலும் அது ஈடு இணையாகாது. உயிருக்கு மிஞ்சினது எதுவுமே இல்லை. ஒவ்வொரு உயிரும் நமக்கு சொந்தமானது, இந்த நாட்டிற்கு சொந்தமானது. ஒவ்வொரு உயிரும் நாட்டிற்கு முக்கியமானது. வருங்கால தமிழகம் வளர வேண்டும் என்றால் பாதுகாப்பு தேவை, உயிர்களுக்கு உரிய மதிப்பு தேவை, பாதுகாப்பு தேவை என்பதை கேட்டுக்கொள்கிறேன்.